வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்துல கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா அஹ், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அதுவும் ஒரு நாலு மாசத்துல இருந்து இப்போக்குள்ளே வந்து பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. இந்த அதிகரிப்புக்கான காரணம் அப்படின்றது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விளக்கம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையில் அடிப்படையில் இதுக்கான காரணம் என்ன?
ஆக்சுவலி கோல்டு வந்து இந்த வருஷம், போன ரெண்டு வருஷமும் ஏறி இருந்தது. போன ரெண்டு வருஷமும் கூட இக்விட்டிக்கு கூட டஃப் கொடுத்தது கோல்டு. ஏன்னா இக்விட்டி தான் ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு சொல்லுவோம், அதுக்கே டஃப் கொடுத்தது கோல்டு. ஆக்சுவலி இப்போ மூணு வருஷமாவே கோல்டுக்கு நல்ல ரன் தான். இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. இதுக்கு பேசிக்கலி என்ன ரீசன்னா, குளோபலி எல்லா கண்ட்ரீஸோட சென்ட்ரல் பேங்க்ஸும் ஜாஸ்தி gold reserves வச்சுக்கிறாங்க. அதாவது நிறைய கோல்டு வாங்கி அவங்க ரிசர்வ்ஸாக வச்சுக்கிறாங்க. இது பர்டிகுலர்லி இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதாவது கோல்டு ப்ரைஸஸ் ஏறிட்டு இருக்கு. நார்மலி பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை பொறுத்தவரையிலும் அங்கே உள்ள சென்ட்ரல் பேங்க்ஸ், யூஎஸ், ஜெர்மனி இந்த மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் sixty to seventy percent of அவங்க ரிசோர்ஸை கோல்டில் தான் வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஈஸ்டர்ன் இந்தியா இந்த பக்கம்லாம் தான் வெறும் பத்து பர்சன்ட் அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து அவங்க ஏற்றிட்டே இருக்காங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் ஏற்றிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஈவன் இந்த சைடில் இருக்கிற கண்ட்ரீஸும் ஏற்றிட்டு இருக்கிறதுனால இருந்த கோல்டு சப்ளைல பெருமான் பெரும்பான்மையான அளவுக்கு குவான்டிட்டிக்கு இந்த சென்ட்ரல் பேங்க்ஸே வாங்கிட்டே இருக்கிறதுனால இருக்கிற வெளியில இருக்கிற அவைலபிலிட்டி கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ which means வெளியில இருக்கிற அவைலபிலிட்டிக்கான டிமாண்ட் ஜாஸ்தியாகும். Because supply பெரும்பான்மையான அளவுக்கு வந்து இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது பர்டிகுலர்லி நீங்க யூஎஸ்ல பாத்தீங்கன்னா யூஎஸோட இப்போ இருக்கிற gold reserves மட்டுமே ஒன் ட்ரில்லியன் அளவுக்கு வேல்யூ இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு லட்சம் கோடி அவங்க யூஎஸோட gold reserves மட்டும். அவங்களோட பேலன்ஸ் ஷீட்ல வச்சிருந்ததுக்கு ஆல்மோஸ்ட் தொண்ணூறு மடங்கு ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த லெவலுக்கு இந்த சென்ட்ரல் பேங்க் பையிங் தான் இந்த ப்ரைஸ் டிமாண்ட் ஏற்றிருக்கு. மற்றபடி கோல்டோட பர்ச்சேஸ் எப்பவுமே இதை தவிர்த்தீங்கன்னா ஜுவல்லரி தான்.
ஓகே
இப்போ சில்வர்ல இருக்கிற இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் எல்லாம் கோல்டுக்கு இது கிடையாது. So very simply last three years particularly globally அன்சர்டனிட்டிஸும் நிறைய இருந்தது. இதோட சேர்ந்து டேரிஃப் ரிலேட்டட் அன்சர்டனிட்டிஸாக இருக்கட்டும், மற்றபடி குளோபல் ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அதாவது யுக்ரைன் ரஷ்யாவாக இருக்கட்டும், அது இஸ்ரேலாக இருக்கட்டும், இந்த மாதிரி வார்ஸ் நடக்கிற அன்சர்டனிட்டி இருக்கிற பீரியட்ஸ்லையும் நார்மலி இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் கோல்டில் போய் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதோட கலவையெல்லாம் சேர்ந்து தான் கோல்டு டிமாண்ட் ஏற்றி அதுக்கான ப்ரைஸ் இப்படி ஏறிட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ சில்வர் கோல்டு அப்படின்னு வரும்பொழுது இப்போ சில்வருடைய பிரைஸுமே வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. சில்வர் தான் வந்து கோல்டு மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு, அடுத்து செகண்ட்ல தான் கோல்டு கோல்டு வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்குது. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதெல்லாம் வந்து தேர்டுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான சில போஸ்டர்லாம் பார்க்க முடியுது. சில்வரினுடைய ரேட் அதிகரிப்புக்கு காரணம் என்ன, எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சில்வருக்கு தங்க மெடலும், தங்கத்துக்கு சில்வர் மெடலும், ஈக்விட்டிக்கு கன்சலேஷன் ஆறுதல் பரிசும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, சில்வர் மெடலும்.
ரிட்டர்ன்ஸ் வைஸ் அப்படி தான் இருந்திருக்கு.
அதாவது டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது வரையிலும், டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரையிலும் சில்வர் எக்ஸாக்ட்லி டபுள் ஆயிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன். கோல்டு வந்து லாஸ்ட் ரெண்டு இயர் சேர்த்து பார்த்தா தான் டபுள். இந்த வருஷம் மட்டும் பார்த்தா அறுபத்தஞ்சு பர்சன்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இப்போ சில்வரோட ஏற்றத்துக்கு அவங்க வந்து பெருசாக சில்வரை வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குறது இல்லை. இப்போ ரீசெண்டாக சவுதி அரேபியன் சென்ட்ரல் பேங்க் மட்டும் அவங்க ரிசர்வ்ஸில் கொஞ்சம் சில்வர் வாங்கியிருக்காங்களே தவிர இந்த பர்பஸுக்கு மற்ற சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்குறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்களே தவிர இன்னும் வாங்க ஆரம்பிக்கல. சில்வரை பொறுத்தவரைக்கும் almost fifty five to sixty percent of the silver availability வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு தான் யூஸ் ஆகுது. பாக்கி தான் ஜுவல்லரி அண்ட் அதர் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. இதுதான் இப்படி தான் இருந்தது சில்வரோட கன்சம்ஷன்.
ம் ம் ம்.
அது வந்து இப்போ ரொம்ப விரிவடைஞ்சிருக்கு. அதாவது சில்வரோட யூட்டிலிட்டி வந்து ரொம்ப விரிவடைஞ்சிருக்கு. சில்வர் வந்து இப்போ இருக்கிற ஹேப்பனிங் இண்டஸ்ட்ரீஸான ஏஐ, இவி, செமிகண்டக்டர் சிப்ஸ், இது மட்டும் இல்லை, ஃபைவ் ஜி டிரான்ஸ்மிஷன்ல எல்லாம் கூட சில்வரோட யூட்டிலிட்டி வந்திருக்கு. அதாவது இதெல்லாம் ஹிஸ்டரியில இதுவரையில் இல்லாத இண்டஸ்ட்ரீஸ், அதாவது புது டெக்னாலஜிஸ்.
ஓகே ஓகே
இந்த டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. இந்த டெக்னாலஜிலையும் சில்வரோட பயன்பாடு இருக்குது. ஸோ பர்டிகுலர்லி இந்த financial year, next financial year globally பார்த்தீங்கன்னா, இந்த calendar year, next calendar year பார்த்தீங்கன்னா டாப் டெக் கம்பெனிஸ் வந்து பர்டிகுலர்லி யூஎஸ் டெக் கம்பெனிஸ் மட்டுமே, யூஎஸ்ல இருக்கிற அந்த டாப் ஃபோர் டெக் கம்பெனிஸ் மட்டுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்றாங்க. அடுத்த வருஷம் இது ஐநூறு பில்லியன் டாலரா இருக்கும்னு சொல்றாங்க.
ஓகே
சைனால அலிபாபாவும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவில் கூட இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இப்போ தான் பிக்கப் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஏஐக்குள்ளேயோ, அப்புறம் அதே மாதிரி இவியில் நடக்கிற சேஞ்சஸும் டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த ஸ்பெண்ட் ஜாஸ்தியாக ஆக இதுல இருக்கிற ஒரு பெரிய அமௌண்ட் சில்வர், அதாவது சில்வரும் இதுல பயன்படுத்துங்கிறதுனால இந்த யூட்டிலிட்டிக்குள்ள போகுது.
பயன்படுத்துறதுனால. Okay.
So already last five இயர்ஸாவே silver வந்து ஷார்ட் சப்ளைல இருக்கு. டிமாண்டுக்கு ஏற்ற அளவுக்கு சப்ளை இல்லை ஃபைவ் இயர்ஸா. இப்போ இதோட சேர்ந்து இந்த பயன்பாடும் அதிகரிக்க அதிகரிக்க டிமாண்ட் இன்னும் ஜாஸ்தியாக தான் செய்யும், அதோட மதிப்பு அதிகமாக தான் செய்யும். அதனால தான் கோல்டு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல, சில்வர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அஃப்கோர்ஸ் குளோபலி எங்கே பார்த்தாலும் இப்போ பெரும்பாலான கண்ட்ரீஸ் வந்து சில்வரை ப்ரீமியம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட இந்தியன் சில்வர் பர்ச்சேசஸ் வந்து பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ப்ரீமியம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த லெவலுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு, சப்ளை ஷார்ட் ஃபாலாக இருக்கு. இதுதான் சில்வர் கோல்டையும் முந்தி போறதுக்கான காரணம்.
ஓகே சார், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பேசிக்ஸ்ல வரும்போது யூட்டிலிட்டி வந்து இண்டஸ்ட்ரியல் பேசிஸ்ல அது ரொம்ப ஆஹ், அதிகமான டிமாண்ட்ல இருக்கக்கூடிய விஷயமா சில்வர் இருக்கு அப்படின்றப்போ, இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ்ல கோல்டு விட இப்போ கோல்டோட ரேட்லாம் அதிகரிச்சிருக்குன்றப்போ ஒரு சாதாரண தொழில்ல இருக்கக்கூடியவரால இல்ல சாதாரண மனுஷங்களால அதுல வந்து இன்வெஸ்ட் பண்றதுன்றது ரொம்ப மினிமமா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சேர்த்து வச்சு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து வாங்கவே முடியுது, இல்ல அதுவுமே வாங்க முடியறதுக்கு போதுமான நிதி இல்ல. இப்போ சில்வர் போகலாமா இல்ல கோல்டு தான் வந்து பெஸ்ட் அப்படின்னு? சில்வரை நம்பி நம்ம வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா? கோல்டு மாதிரி முன்னாடி இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே கோல்டுல தான் பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்தியாலே அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது அதை மாத்தி இப்போ சில்வருக்கு போகலாமா இல்ல எப்படி, அதை பத்தி சொல்லுங்க.
சில்வர்ல குரோத் பொட்டன்ஷியல் இருக்கு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா ஓரளவுக்கு ஹிஸ்டாரிக்கல் பேக்கிங் இருக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு கோல்டு இத்தனை வருஷமா அதோட மூவ்மெண்ட் தெரியும், விழும்போது பெருசாக விழாது. அண்ட் கோல்டு ரொம்ப எமோஷ்னலி நம்ம ரொம்ப கன்சியூம் பண்ணுறோம்.
ஆமா,
ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு கோல்டுக்கு. அந்த லெவலுக்கு சில்வருக்கு கிடையாது.
கிடையாது.
சில்வருக்கு இந்த லெவலுக்கு டேட்டாவும் கிடையாது. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சில்வரில் பொட்டென்ஷியல் இருக்கு, ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி ரிஸ்க்கும் இருக்கலாம். நம்ம என்னதான் சொல்கிறோம், நம்ம ஆக்சுவலி டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸில் வரப்போகுதுன்னுலாம் சொல்கிறோம். ஸோ நார்மலி புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது அது கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு உடனே இன்வெஸ்ட் பண்ண சஜஸ்ட் பண்ண மாட்டோம். அது வந்து ஒரு புரட்சிகரமான இன்வெஸ்ட்மெண்ட். அது வந்து அந்த லெவலுக்கு ஓரளவுக்கு ரிஸ்க் அப்படைட் இருக்கிறவங்களுக்கு தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் சில்வரையும் பண்ணணும். சில்வர் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அப்படைட் ஜாஸ்தி இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கலாமே தவிர, conservative investors, balanced risk conservative இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்பவும் போல கோல்டில் தான் ஜாஸ்தி எக்ஸ்போஷர் இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு மிஸ்டேக் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பர்டிகுலர்லி ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருப்பாங்க, என்னன்னா எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணி கோல்டு இன்வெஸ்ட் பண்றது. ஸோ இருக்கிற பாதி அமௌண்ட்ல மொத்தம் ஒரு லட்ச ரூபா வச்சிருந்தாருன்னா ஐம்பதாயிரத்தை கொண்டு கோல்டு இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ மேபி சில்வரும் சேர்ந்துருக்கலாம். அதை ஒரு காலமும் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு அசெட் கிளாஸ் சில நேரங்கள் நல்லா பண்ணும், இன்னொரு அசெட் கிளாஸ் இன்னொரு நல்ல நேரத்தில் நல்லா பண்ணும். ஸோ ஒரு அசெட் கிளாஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ற அந்த டைம் ஃப்ரேம்ல நம்ம காசை கொண்டு அங்கே போடுறோம்னு நினைச்சோம்னா, அது சில நேரங்களில் பயங்கர ஃபாஸ்ட்டாக இறங்கும் போது அடுத்த அசெட் கிளாஸ் ஏறும். ஸோ இது இறக்கத்தை நீங்க அனுமானிக்க முடியாம அதை லாஸையும் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்க காசு ஃபுல்லா இதுக்குள்ளே போனதுனால இன்னொரு அசெட் கிளாஸோட அட்வான்டேஜை நீங்க இழந்துருவீங்க.
ஓகே
ஸோ அந்த அசெட் அலோகேஷன் இருக்கணும். கோல்டை பொறுத்தவரையிலும் கோல்டும் சில்வரும் சேர்த்து பார்த்தா கூட ஒருத்தரோட ஓவரால் போர்ட்ஃபோலியோல பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கவே கூடாது. பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் சொல்லும்போது கழுத்துல கிடக்கிற நகை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும்.
ஓகே
ஒரு இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றதோ ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதோ மட்டும் பார்க்கக்கூடாது. எண்ட் ஆஃப் the டே கோல்டை நிறைய பேர் கன்சியூம் பண்ணா கூட அது வேல்யூ அப்ரிஷியேட் ஆகுது, நாளைக்கு கல்யாணத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அல்லனா நாளைக்கு சிறு தொழில் பண்றவங்க நாங்கள் வச்சு அதுல மேலே கடன் எடுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு இன்ஹெரண்டா அவங்கள அறியாமலே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேயும் தான் கோல்டு வாங்குறாங்க, என்னதான் ஆபரணமா இருந்தாலும். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ ஓவரால் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோலே இன்க்ளூடிங் ஜுவல்ஸ் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேலே வச்சுக்கவே கூடாது. கோல்டு எவ்வளோ ஏறினாலும் சரி, சில்வர் எவ்வளோ ஏறினாலும் சரி, இந்த தம்பு ரூலுக்குள்ளே இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இதில் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் சே ஓவரால் நூறு ரூபாயில பதினஞ்சு ரூபாய் இதுலன்னு சொல்றோம்னா, கமாடிட்டியில் கோல்டு அண்ட் சில்வர்னு சொல்றோம்னா சொல்றோம்னா அதிகபட்சமா ஒரு மூணு நாலு பர்சன்ட் சில்வர், மிச்சம் இருக்கிற பத்து பதினோரு பர்சன்ட் கோல்டு.
கோல்டு.
கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க முடிஞ்சவங்க இன்னைக்கு தேதிக்கு மேபி ஒரு பாதி பாதியா seven and half percent seven and half percent அப்படின்னு வச்சுக்கலாம். சில்வரை இப்போ இப்போ கூட இனிமே நம்ம இந்த ஃபியூச்சர் பொட்டன்ஷியல் பேன் அவுட் ஆகி அது ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது வரையிலும் இன்னைக்கு தேதிக்கு அது டாக்டிக்கலாக பார்க்கணும். டாக்டிக்கலானா நம்ம உள்ள போறேன், ஒருவேளை பெரிய இறக்கம் மூணு மாசத்துல வந்துன்னா அப்போ வெளியே வந்துடுவேன் அப்படின்னு. லாங் டேர்ம் பேசிஸ்ல இன்னைக்கு தேதிக்கு மோஸ்ட் இன்வெஸ்டர்ஸ் லாங் டேர்ம் பேசிஸ்ல கோல்டை தான் டச் பண்ணுமே தவிர சில்வர் வந்து டாக்டிக்கலாக அப்ரோச் பண்றதுக்கு தான். லாங் டேர்ம் பேசிஸ்க்கு still gold maybe safer.
Okay sir, இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸே கொடுத்தாலும் அதுல பேஸ்ட் ஆன் ரிஸ்க் படி நம்ம வந்து அதை டிட்டர்மைன் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க. இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் கோல்டா வாங்கும் பொழுது இப்போ கடையில போய் வாங்குறப்போ மேக்கிங் சார்ஜஸே வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணாம வாங்கணும் அப்படின்னா எதை சஜஸ்ட் பண்ணுவீங்க? எந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம போனா கரெக்டா இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ்ல?
ஸோ நீங்கள் சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது ஆல்ரெடி இப்போ இந்த தந்தேரஸ்க்கு கூட போன வருஷம் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்குனாங்கன்னா இன்னைக்கு ஒன்னே கால் கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனால் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கின தங்கம் இன்னைக்கு ஒன்னே கால் கோடிக்கு வாங்க முடியாது. அந்த லெவலுக்கு ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. ஸோ நிறைய காசு கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் முன்னாடி வாங்கின அளவுக்கு பொருளை விட இந்த வாட்டி பொருள் கம்மியாக தான் வாங்க முடியுது.
கம்மியா தான் வாங்க முடியுது.
இதுல பெரும்பாலான அமௌண்ட், ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்டை இந்த மேக்கிங் சார்ஜஸ் கொண்டு போயிடுது. ஸோ வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸும் இது வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரையிலும் கூட இருக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து, மேக்கிங் சார்ஜஸும் வேஸ்டேஜும் சேர்த்து. அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், நம்ம நகை வாங்க போறது ஒன்றரை ஒன்னே கால் லட்சத்தை வச்சுட்டு வாங்க போறோம். நீங்க வாங்குற தங்கம் மட்டும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு லட்சம் ரூபா தான். அதாவது கொண்டு போனது பத்து கிராம் வாங்குறதுக்கு, ஆனா வாங்குறது எட்டு கிராம், அவ்வளவுதான் வாங்க முடியும் வேஸ்டேஜ் சார்ஜஸும் இதுவும் போனதுக்கு அப்புறம்.
வேஸ்டேஜ் சார்ஜஸ் எல்லாம் போகும்
ஸோ கோல்டோட லாங் டேர்ம் ரிட்டர்ன் நீங்க பாத்தீங்கன்னா, லாங் டேர்ம்னா நம்ம ஒரு அல்ட்ரா லாங் டேர்ம் பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கான டிபெண்டபிள் ரிட்டர்ன் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒன்பதுல இருந்து பத்து பர்சன்ட் தான். ஸோ இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மேக்கிங் சார்ஜஸ்லையும் வேஸ்டேஜ்லையும் கொடுத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஜீரோ ரிட்டர்ன் அர்த்தம். அதாவது வருஷத்துக்கு பத்து பர்சன்ட்னா ரெண்டு வருஷத்துக்கு இருபது பர்சன்ட். நீங்க அந்த இருபது பர்சன்ட் மேக்கிங் சார்ஜஸ்க்கும் வேஸ்டேஜுக்கும் கொடுத்துட்றீங்க.
கொடுத்துட்றோம்
ஸோ உங்க வேல்யூ, நீங்க போட்ட காசு எப்போ அப்ரிஷியேட் ஆகுதுன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு.
வருஷத்துக்கு அப்புறம்.
ஸோ அது மறந்துடக்கூடாது. ரெண்டு வருஷம் ஜீரோ ரிட்டர்ன்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக மட்டும்தான் போனீங்க, ஆபரணத்துக்கான அவசியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு கோல்டு ஃபண்ட் அல்ல கோல்டு இடிஎஃப், டிமேட் அக்கௌண்ட் வச்சிருந்தாங்கன்னா கோல்டு இடிஎஃப் வாங்கிடலாம், இல்லைன்னா கோல்டு ஃபண்ட். ஸோ இது ரெண்டும் என்ன பண்ணுது, நீங்க கொடுக்குற அமௌண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கோல்டுக்குள்ள தான் படுது. அந்த ஃபண்ட் என்ன பண்ணுது, அல்ல இடிஎஃப் என்ன பண்ணுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க ninety nine point nine percent pure gold தான் வாங்குறாங்க. ஸோ கோல்டு எந்த லெவலுக்கு அப்ரிஷியேட் ஆகுதோ அந்த லெவலுக்கு இது அப்ரிஷியேட் ஆகும். லாக்கர்ல வச்சுக்கணும், யாராவது அத்துட்டு போயிடுவாங்க, இந்த பயம் எதுவும் கிடையாது. அது எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல இருக்கும், என்னைக்கு வேணாலும் வித்துட்டு அடுத்த ரெண்டு நாள் உங்க அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும். ரொம்ப முக்கியமான விஷயம், வேஸ்டேஜ் சார்ஜஸும் இந்த இது ஐ மீன் மேக்கிங் சார்ஜஸும் இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் போறதில்ல.
நீங்க இன்னைக்கு உங்க பொண்ணுக்காக வாங்குறீங்க, ஒரு வென்சே ஒரு பத்து வயசுல ஒரு பொண்ணு குழந்தை இருக்கு, அவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகுறதுக்கு, ஆனால் இப்போவே நகையாவே வாங்கிடுறீங்க அப்படின்னா பெரும்பாலும் every five years new trend வரும் டிசைன்ல. அப்படின்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு கண்டிப்பா பெரிய மாற்றம் இருக்கும் ட்ரெண்ட்ல. ஸோ உங்க குழந்தை என்ன பண்ண போகுது, அன்னைக்கு எனக்கு இது வேணாமா, அழிச்சுன்னு எனக்கு வேற, மறுபடியும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுப்பீங்க.
வேற எதுவும்
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல வச்சுக்கோங்க. என்னைக்கு நீங்க கோல்டு விற்க போறீங்களோ, நீங்க அந்த ஒரு கிராம் அன்னைக்கு என்ன பிரைஸ் இருக்கோ அந்த பிரைஸ்க்கு இது அப்ரிஷியேட் ஆக போகுது. நீங்க எந்த நஷ்டமும் இல்லாம அப்போ போய் நீங்க கோல்டு வாங்கினா போதும், ஜுவல்லரி வாங்கினா போதும்,
அப்போ மேக்கிங் ஒரு தடவை மேக்கிங் சார்ஜ் கொடுத்து வாங்கினா போதும்.
அவ்வளவுதான். ஸோ மேக்கிங் சார்ஜஸ்மே நிறைய பேர் சி அதுல வந்து அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா மேக்கிங் சார்ஜஸ் கொண்டு போயிடும். கோல்டுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா மேக்கிங் சார்ஜஸ் அஞ்சு பர்சன்ட்லேயும் கூட இருக்கு, அஞ்சு பர்சன்ட் மேக்கிங் சார்ஜஸோடையும் இருக்கு. அதையும் கொஞ்சம் மக்கள் ஸ்மார்ட்டா பார்க்கணும். நீங்க கண்ணுக்கு அழகா எதை இப்ப கண்ணை இழுக்குதோ அதுக்கு போனீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டா இருக்கும், ரொம்ப சுமாரா இருக்கும். ஆனா அதே தங்கம் தான், அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். ஏன்னா அதுல ரொம்ப சிம்பிளா தான் வேலைப்பாடு இருந்திருக்கும். ஸோ அதுலயும் கொஞ்சம் புத்திசாலித்தனமா கொஞ்சம் அணுகுனாங்கன்னா அதுலயும் கொஞ்சம் லாபம் பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து பிசிக்கல் கோல்டு போறப்போ இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு. அப்போ நீங்க வந்து ஃபண்டுக்கோ இல்ல இடிஎஃப்ஓ பண்ணுங்கன்னு சொல்றீங்க. இடிஎஃப், ஃபண்ட், பீஸ், கோல்டு பீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது என்னென்ன சொல்ல வருது? கோல்டு பீஸ்னா என்ன, இடிஎஃப்னா என்ன, ஃபண்ட்னா என்ன?
பீஸுங்கிறது ஒன்றும் இல்லை, அதுவும் இடிஎஃப் தான்.
ஓகே,
அதாவது ஃபர்ஸ்ட் பெஞ்ச் மார்க்னு ஒரு கம்பெனி இருந்தது, அவங்க தான் ஃபர்ஸ்ட் இடிஎஃப் அறிமுகப்படுத்தினாங்க, கோல்டு இடிஎஃப் அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ பெஞ்ச் மார்க்கோட இடிஎஃப்க்கெல்லாம் அடை இருந்த அடைமொழி வந்து பீஸ். ஸோ அது இப்போ நிப்பான் வாங்கிடுச்சு. ஸோ அது இப்போ நிப்பான் வாங்கினதுக்கு அப்புறம் அது நிப்பான் பீஸ்னு அந்த இடிஎஃபோட அடைமொழி பேர் தான் பீஸ்.
பீஸ், ஓகே
மற்றபடி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இடிஎஃப்பும் ஃபண்டும் மட்டும்தான்.
ம்
டிமேட் அக்கௌண்ட் இருக்கு உங்களுக்கு. நான் நார்மலி ஒரு கோல்டு ஃபண்டாக வாங்குவேன்னா எனக்கு எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நான் டிமேட் அக்கௌண்ட்ல தான் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் இடிஎஃப் வாங்கினா போதும். நீங்கள் கோல்டு ஃபண்டாக வைக்கும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் தேவையில்லை. மேபி நீங்கள் வந்து இப்போ பெரும்பாலும் என்னன்னா ஒரு வெல்த் மேனேஜர் நீங்கள் எஸ்ஐபி வைக்கிற இடத்துல நார்மலி நீங்கள் எஸ்ஐபி மீன் இடிஎஃப் மூலம் மாதிரி நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்ல வாங்க மாட்டீங்க. So you will buy in a normal fund mode. So நீங்கள் கோல்டு ஃபண்டும் ஃபண்டாவே வாங்கியிருந்தீங்கன்னா உங்க போர்ட்ஃபோலியோ மேனேஜர் அதை எல்லாத்தையும் ஒரு இடத்துல பார்க்க முடியும். ஏன்னா இடிஎஃப்ங்கிறது டிமேட் அக்கௌண்ட்ல போய் உட்காந்துரும். ஸோ நீங்க இதையும் நீங்க எஸ்ஐபியோட சேர்த்து இதுலயும் ஒரு மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க இல்லை லம்சம் வாங்குறீங்கன்னா உங்க மொத்த போர்ட்ஃபோலியோ உங்க போர்ட்ஃபோலியோ மேனேஜர் அவங்கெல்லாம் உங்க போர்ட்ஃபோலியோ அட்வைஸ் பண்ற ஒரே இடத்துல பார்க்க முடியும். ஸோ அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். ஸோ இந்த கன்வீனியன்ஸ் அதுல இருக்கு.
ஓகே
மற்றபடி it depends on how people want to buy.
Sir, இடிஎஃப்ஓ இல்லை கோல்ட் இடிஎஃப்ஓ இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ வந்து மார்க்கெட் ப்ரைஸ் மாதிரி இருக்குமா, இல்லை அது எப்படி இருக்கும்? அதை பத்தி ஒரு கிளியர் கட்டா அதை பத்தி சொல்லணும்னா எப்படி சொல்லுங்க?
ஸோ நம்ம நார்மலி கோல்டு வாங்குறதை விட ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கு. அதாவது நம்ம இடிஎஃப்னுங்கும் போது அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கு. ஸோ இடிஎஃபோட ஐ மீன் கோல்டோட சேர்த்து ஒரு பாயிண்ட் டூ பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும் ஒரு இடிஎஃப்ல. அதுக்கும் மேல ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அடிஷ்னலி வரும் கோல்டு ஃபண்டுனா. ஸோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு அது மேனேஜ் பண்றதுக்கான காஸ்ட் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் காஸ்ட் அதிகரிக்குது. ஸோ நீங்க பிசிக்கல் கோல்டு வாங்கினாலும் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எக்ஸாக்ட்லி கோல்டோட நீங்க மார்க்கெட் பிரைஸ் கிடைக்காது. ஏன்னா அந்த பர்டிகுலர் வெண்டருக்கும் ஒரு மார்ஜின் வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த அந்த லெவலுக்கான காஸ்ட்ல உங்களுக்கு இடிஎஃப் கிடைச்சிரும். அதுல இருந்து ஒரு point two to point three percent extra வரும் நீங்க ஃபண்டா வாங்கினா. இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய சிக்னிஃபிகன்ட் டிஃபரன்ஸ் கிடையாது. அது you are actually going to pay in yearly basis, ஒரே டைம்ல எடுக்காது, அது வந்து ஆவரேஜ் அவுட் ஆகி போயிடும். பட் நீங்க நிறைய வித்தியா- நீங்க அங்க நீங்க ஜுவல்லரியா வாங்கியிருந்தீங்கன்னா ஆக்சுவலி பதினெட்டு இருபது பர்சன்ட் கொடுத்துருப்பீங்க. இங்க நம்ம we are talking about just point two to point three percent.
point
So that is very much all right.
Okay sir, இப்போ அஹ், பெருசா அஹ், எல்லா இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல ஒரு அஹ், ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு அப்கிரேட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல லைக் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது இல்ல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றது இந்த மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணி முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இப்போ இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸோ இல்ல இந்த வளர்ச்சியில வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மாத சம்பளத்துல இருந்து நம்ம இந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கோல்ட்லயோ லேண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஒரு நல்ல லெவலுக்கு இப்போ ஒரு ரீச் ஆக முடியுமானா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு உண்மையாவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணி கொ- வரக்கூடிய ஒரு ஒரு டூலா இதை நம்ம பார்க்கணுமா, இல்ல ஒரு கண் பார்வைக்கு அப்படி தெரியுது ஆனா ஃபேக்சுவலா அது அப்படி கிடையாதுன்னு எடுத்துக்கணுமா?
Okay, நீங்க சொன்னது இதுதான் உண்மை. ட்ரெடிஷ்னலி இப்படிதான் அவங்க காசை வளர்த்துருக்காங்க, ப்ராப்பர்ட்டியில லேண்ட் அப்ரிஷியேட் ஆகி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாம் பெரும்பாலும் இதுல தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க கிட்டத்தட்ட அஞ்சரை கோடி தான்.
ம்.
நூத்தி நாற்பது கோடி பாப்புலேஷன்ல அஞ்சரை கோடி தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற அந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி முப்பத்தஞ்சு கோடி அவங்க இந்த ஏரியாவுக்குள்ளேயே வரல, ஈக்விட்டிக்குள்ளேயே மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே வரவே இல்லை. ஆனா ரிட்டர்ன்ஸ் அங்கதான் ஜாஸ்தி இருக்கு. நம்ம இப்போ கோல்டை பத்தி ஏன் பேசுறோம்னா, கடந்த மூணு வருஷம் பர்டிகுலர் இந்த வருஷம் பெரிய ஒரு வளர்ச்சி ஏ- ஏறி இருக்கு. ஸோ பெரும்பாலும் காசு கொண்டு அங்க போடுறதுக்கான நாட்டம் ஜாஸ்தி வந்துடும்.
போடுறதுனால அதை பத்தி பேசுறோம். ஓகே
ஆனா கோல்டோ சரி லேண்டோ சரி, பர்டிகுலர்லி முப்பதுகள்ல நாற்பதுகள்ல எல்லாம் இருக்கிறவங்க இதை வந்து ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்ட்ல shares but equity mutual fund இதை கம்பேர் பண்ணும்போது மற்றதுல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாவே இருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஐம்பது பெர்சென்ட் ஆகுது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ஷேர்ஸ்குள்ள போனா மட்டும்தான் அவங்க இதுவரையிலும் ட்ரெடிஷ்னலி கிரியேட் பண்ணியிருந்த வெல்த். சி இந்தியா வந்து அஹ், கொஞ்சம் எக்கனாமிக்கலி பின்தங்கி இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம்.
ஓகே
சி நீங்க குளோபலி பாத்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் இந்த மாதிரி ஈக்விட்டி ஓரியன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க எல்லா வளர்ச்சி அடைந்த நாடுகள்லயும்.
ஷேர்ஸ்ல
இங்க அதுக்கு இல்ல. அதனாலதான் நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். நீங்க ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஐம்பது கோடி செலவு, ஐம்பது லட்சம் செலவு பண்ண இடத்துல ஒரு கோடி இன்வ- அது நீங்க ஆக்சுவலி செலவு பண்ணிருக்க முடியும். அதே இன்வெஸ்ட்மெண்ட் ஐம்பது கோடிக்கு பதிலாக ஒரு கோடி ஆயிருக்கும். அது நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. இன்னைக்கும் ஒரு பயம், அந்த பயம் தேவையில்லை. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையிலும் ஈக்விட்டி சார்ந்த முதலீடுகளை பொறுத்தவரையிலும் ஏழுல இருந்து பத்து வருஷம் நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னா ரிஸ்க் ஆல்மோஸ்ட் ஜீரோ தான், ஜீரோ ஆயிடும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்டிஸ்டிக் சொல்றேன்.
டூ தௌசண்ட் டூல இருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரையிலும் கோல்டு கொடுத்த ஆனுவலைஸ் ரிட்டர்ன் வந்து பத்தொன்பது பர்சன்ட். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது வரை கோல்டு வளர்ச்சியே அடையல, ஜீரோ ரிட்டர்ன்.
ஓகே
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரையிலும் இருபத்தஞ்சு வரையிலும் பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பத்தொன்பது பர்சன்ட் அனுவலைஸ் ரிட்டர்ன்ல இருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன், கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரையிலும் கோல்டு அப்படியே இருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையிலையும் கோல்டு வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபைவ் இயர்ஸ் ரோலிங் ரிட்டர்ன் சொல்லுவோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் இருந்த ஒவ்வொரு அஞ்சு வருஷ பீரியடையும் எடுத்து பார்த்தீங்கன்னா gold eleven percentage times negative return கொடுத்துருக்கு. அஞ்சு வருஷத்துக்கான return eleven percentage of the times rolling returns பார்த்தா நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
ஓகே
ஒரு Nifty ஃபிஃப்டில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா கூட one point eight percent times மட்டும்தான் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ். இக்விட்டிக்கு பயப்படுறோம். கோல்டை விட கோல்டு பதினோரு percentage time negative return, Nifty வந்து one point eight percentage times தான் நெகட்டிவ் ரிட்டர்ன். இதே இது ஒரு டைவர்சிஃபைட் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வெறும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் டைம்ஸ் தான் நெகட்டிவ் ரிட்டர்ன். ஸோ எங்க உங்களுக்கு வளர்ச்சி கம்மியா இருக்கிற ரிஸ்க் ஜாஸ்தி இருக்கு ஆக்சுவலி கோல்ட்ல.
ம்
ஸோ இவ்வளவு நம்ம பார்த்து பார்த்து இதுதான் சேஃப்னு பண்ற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ரிட்டர்னுக்கான நெகட்டிவ் ரிட்டர்னுக்கான ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு. ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா லாங் டேர்ம்ல டெஃபினெட்லி உங்களுக்கு ஈக்விட்டி ஓரியன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நீங்க ஒன்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் best case long term returns கோல்ட்ல. இதுல பன்னெண்டு percent plus long term returns. அந்த மூணு பர்சன்ட்ங்கிறது ஒரு சிக்னிபிகண்ட் டிஃபரன்ஸ் உண்டு பண்ணும் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் லைஃப் பீரியட்ல.
சார், இப்போ நீங்க இதுலதான் ரிட்டர்ன்ஸ் அதிகமா இருக்குது, ஈக்விட்டியில தான் அதிக ரிட்டர்ன்ஸ் இருக்கு. ஆனா மக்கள் பெரிய அளவுல தேடி போற விஷயம் கோல்டா தான் இருக்கு. பிசிக்கல் கோல்டா இருக்கட்டும், இல்ல கோல்டு அப்படின்றதுனால அது ஒரு கட்டமைப்பு உருவாகி இருக்கு, அது இன்னும் மா மாறல. மார்க்க ஒரு நீங்க சொல்ற மாதிரி அஞ்சு பர்சன்ட்ல தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்? ஏன் அவங்களுக்கு அந்த புரிதல் போய் சேரல? விழிப்புணர்வு இல்லையா? இல்ல ரிஸ்க்னால பயப்படுறாங்களா? இல்ல அந்த பயம் எப்படி கிரியேட் ஆயிருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
இதுக்கு ரொம்ப ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அறியாமை.
அறியாமை,
ஏன்னா கோல்டு வந்து ஒரு ஜீரோ ஈல்டிங் அசெட். அதாவது கோல்டு நீங்க வச்சா அப்படியே தான் இருக்கும். விற்கும் போது ப்ரைஸ் அப்ரிஷியேட் எவ்வளோ ஆயிருக்கோ அதுக்கு நீங்க விற்க முடியும். கோல்டுல இருந்து டிவிடெண்ட் வராது, போனஸ் வராது, அது ஒரு கம்பெனில இருந்து வர்ற மாதிரி ரெவன்யூ கிரியேட் பண்ணாது, எதுவுமே கிடையாது. அது வந்து உங்களுக்கு உடைச்சு போடாது. விற்கிற அன்னைக்கு தான் என்னைக்காவது விற்கும் போது, அதுவும் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வித்துருந்தாங்கன்னா ஜீரோ ரிட்டர்ன்.
ஜீரோ ரிட்டர்ன்ஸ்.
சரியா? Actually it is a zero yielding return. எந்த வளர்ச்சியோ எந்த வருவாயோ அதனால இடப்பட்ட காலத்துல உங்களுக்கு வராது. ஸோ இதனால என்ன ஆகுது, தங்கம் நான் கழுத்துல போட்டிருக்கேன், சொசைட்டில எனக்கு அதுக்கு அதை வச்சு ஒரு வேல்யூ வருது, அதை வேல்யூ பண்றாங்க.
அன்பார்ச்சுனேட்லி ஈக்விட்டி வந்து ஜீரோ ஈல்டிங் அசெட் கிடையாது. ஏன்னா அதுல வளர்ச்சியும் இருக்கும், ஏற்றமும் இருக்கும். ஒரு கம்பெனி நல்லா பண்ணுது, ஒரு பர்டிகுலர் ஃபண்ட்ல மெஜாரிட்டி ஆஃப் the companies நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்ணல, நல்ல பிசினஸஸ் நல்லா பண்ணா நெகட்டிவ் ரிட்டர்ன்ல போகும் ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல, அதுக்கப்புறம் ஏறும். இந்த வேல்யூ கோல்டை பொறுத்தவரையிலும் அது என்னதான் இறங்குனாலும் அதுல கழுத்துல நகையா அப்படியே இருக்கு, அதோட அளவு குறையவோ ஏறவோ செய்யறது இல்லை. ஸோ அது கம்ப்ளைண்ட் இல்லை அவங்களால, they don't complain. இதே இது கோல்டு நீங்க ஈக்விட்டி நூறு ஷேர் வாங்கிருந்தீங்க, நூறு ஷேர் அப்படியே தான் இருக்கும். நீங்க அதுவும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு வித்தீங்கன்னா கோல்டை விட ஜாஸ்தி அப்ரிஷியேட்டா இருக்கும். ஆனா இடப்பட்ட டைம்ல நீங்க அதை பிசிக்கலா நீங்க ஓன் பண்ணல, அது எல- எங்கேயோ எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல உள்ள இருக்கு, இதை நீங்க கன்சியூம் பண்ணிட்டு இருக்கீங்க. கன்சியூம் பண்ற அசெட்ங்கிறதுனால அதோட ஏற்ற இறக்கத்தை நீங்க மன்னிக்கிறீங்க. கன்சியூம் பண்ணாம எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல இருக்கிறதுனால அந்த ஏற்ற இறக்கத்தை நீங்க தண்டிக்கிறீங்க, அதெல்லாம் பயப்படுறீங்க.
ஓகே,
இதை அவாய்ட் பண்ணும்.
கண்ணுக்கு தெரியறதுனால இத
கண்ணுக்கு தெரியறதுனால நீங்க கண்ணுக்கு தெரிஞ்சாலும் லாங் டேர்ம்ல ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் கோல்டு பீட் பண்ணவே பண்ணாது. லாஸ்ட் மூணு வருஷம் மாதிரி மு- பத்து வருஷத்துல ஒரு வாட்டி இல்ல பதினஞ்சு ஒரு வருஷத்துல ஒரு வாட்டி இந்த ரெண்டு மூணு வருஷம் இந்த மாதிரி கோல்டு பீட் பண்ணிட்டு போகும். நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பீரியட் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் வேணா கோல்டு பீட் பண்ணும். பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வருஷம் டைம் ஈக்விட்டி தான் கோல்டு ரிட்டர்ன் பீட் பண்ணும். அப்படி பார்க்கணும். எமோஷனலி மட்டும் பார்க்க கூடாது. கோல்டுக்கு கோல்டு எப்படி மன்னிக்கிறீங்களோ இக்விட்டில இறக்கம் வரும்போது நீங்க மன்னிச்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன் இக்விட்டி கொடுக்கும்.
Okay Okay sir, இப்போ ஈக்விட்டியை பத்தின ஒரு புரிதல் வந்து இப்போ போய் சேரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்குன்னு வச்சுக்கலாம்.
That is the reason.
ஆனா எமோஷனலா நீங்க சொன்ன மாதிரி எமோஷனலா ஒரு கனெக்ஷன் வந்து கோல்டு கூட உருவாகிருக்கு. இப்போ திருமணமா இருக்கட்டும், எந்த ஒரு அக்கேஷனா இருந்தாலும் கோல்டு அப்படின்றது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கல்ச்சுரல் பேசிஸா அதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்றப்போ எக்கனாமிக்கலா இப்போ கோல்டை சேர்க்கறது அப்படின்றது இப்போ கொஞ்சமே ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழலா மாறி இருக்கு. ஏன்னா எ- எவ்வளவு பணம் எடுத்துட்டு போனாலும் கையில வர்ற பொருள் என்னமோ கம்மியா தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு இருபது சவரன் இல்ல முப்பது சவரன் ஃபைவ் இயர்ஸ்ல சேர்க்கணும் அப்படின்னா ஒரு பிளானிங்கா சொல்லணும்னா நீங்க எப்படி சொல்வீங்க சார்? ஒரு ஃபிஃப்டி ஒரு ஃபிஃப்டி சவரன்ஸ்னு வச்சுக்கலாம். ஃபிஃப்டி சவரன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல வந்து சேர்க்கணும் அப்படின்னா என்ன பிளானிங்ல சேர்த்தா அது வந்து பண்ண முடியும்?
ஓகே, ஸோ ஈக்விட்டியோட long term return seven years பேசிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கும். கோல்டை பொறுத்தவரை நைன் டு டென் பர்சன்ட். உங்களுக்கு வாங்க வேண்டியது சே நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கான நான் டேட்டா சொல்கிறேன். லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான டேட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கோல்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ என்ன ஆயிருக்குமோ, say it is approximately about fifty lakhs என்னவோ, அந்த மீன் எயிட்டீன் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபோர் லேக்ஸ், சரி it is about thirty four lakhs. இக்விட்டியில் அதை இது அது இன்னொரு எக்ஸ்ட்ரா மடங்கு ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் வந்திருக்கு இக்விட்டி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ்ல நீங்கள் போட்டிருந்தாலே. ஸோ நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஏழு வருஷம் கழிச்சு வாங்க போறது தங்கம். அது இன்னைக்கே தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. உங்களுக்கு தங்கம் வேண்டியது ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தானே. ஏழு வருஷத்துல ரிட்டர்ன் அப்ரிஷியேட் ஆகிறதுக்கான ஸ்கோப் எங்க இருக்கு? ஈக்விட்டி ஷேர்ஸ்லயோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லயோ.
Equity.
மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க. மாசம் மாசம் கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸ்ல போடாதீங்க. கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸ் பண்ணா நீங்க அந்த ஜுவல்லரிக்காரரை நல்லா வளர்த்து விடுறீங்க, உங்களை வளர்க்கல. ஸோ நீங்க இன்வெஸ்ட் பண்றத ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க எஸ்ஐபியா. அஞ்சு ஏழு வருஷம் க- கழிச்சு பார்க்கும்போது conservatively three to five percent annualise return extra கொடுத்துருக்கும். ஸோ அதனால நீங்க கோல்ட்ல பண்ணியிருந்தா ஐம்பது சவரன் வாங்க வேண்டிய இடத்துல இதுல ஐம்பது சவரன் வாங்கி கையில இருபத்தஞ்சு இல்ல இருபது லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். அந்த லெவலுக்கான எக்ஸ்ட்ரா குரோத் அதுல இருக்குங்கிறதுனால தங்கமே வாங்கணும், வேற வழியே கிடையாது. இன்னைக்குள்ள சொசைட்டல் you know pier ப்ரெஷருக்கோ societal கம்பல்ஷனுக்காகவோ கூட கோல்டு வாங்குனீங்கன்னா கூட அது இன்னைக்கே கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட final purchase gold, investment gold இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்- எது எந்த எதை வச்சு ஜாஸ்தி கோல்டு வாங்க முடியுமோ அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஈக்விட்டியோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லயோ அதான் best.
Okay sir, equity mutual ஃபண்ட்ல எந்த ஃபண்ட் வந்து இதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப பிளெயினா ரொம்ப காம்ப்ளிகேஷனா எதுவும் இல்லாம ஒருத்தருக்கு ஒரே ஒரு ஃபண்டு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளெக்ஸி கேப் ஃபண்டு போதும்.
ரொம்ப
ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் ஏன் சொல்றேன்னா அதுல வந்து ஒரு mix of conservatism and mix of opportunism ரெண்டுமே இருக்கு. ஏன்னா பெரும்பாலான ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் வந்து fifty to sixty percent large கேப்ல தான் வச்சிருக்காங்க. லார்ஜ் கேப் பொறுத்தவரை ஸ்டெபிலிட்டி இருக்கும், ரிஸ்க் ரிலேட்டிவ்லி கம்மி. மிச்சம் இருக்கிற அந்த நாற்பது பெர்சென்ட்டை தான் ஃபண்டுக்கு ஃபண்ட் ஹவுஸ்க்கு ஏற்ற மாதிரி சிலவங்க ஸ்மால் கேப்லயும் ஜாஸ்தி, சிலவங்க மிட் கேப்ல ஜாஸ்தி அப்படி வச்சிருப்பாங்க. So fifty to sixty percent large கேப்ல இருக்கு. நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறது ஃபைவ் டு செவன் இயர்ஸ்னா இடையில மார்க்கெட் விழும்போது கூட லார்ஜ் கேப் ஜாஸ்தி இருக்கிறனால அந்த லெவலுக்கு வீழ்ச்சி இதுக்கு பார்க்காது. மார்க்கெட் நல்லா பண்ற டைம்ல அந்த மிச்சம் இருக்கிற அந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏத்தி கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப சிம்பிளா ஒருத்தருக்கு சொல்லணும்னா ஒரு flexi cap fund, H D F C flexi cap fund, Parag Parikh flexi cap fund, இந்த மாதிரி ப்ரூவன் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸ் இருக்கு. சிங்கிள் ஃபண்ட் பாத்தீங்கன்னா அந்த ஃபண்ட் போதும். டெஃபினெட்லி ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ் பீரியட்ல நீங்க ஐம்பது சவரன் வாங்க வேண்டிய இடத்துல எழுபது சவரன் வாங்க முடியும்.
ஓகே சார், இப்போ கோல்டுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தெளிவா எங்க கிட்ட வந்து நிறைய விஷயங்களை அஹ், கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.